Hello friends, welcome to Lachus Kaimanam. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி போகி பொங்கலுங்க. ஸோ வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு காப்பு கட்டெல்லாம் கட்டிட்டு நாங்கள் நைட்டு பார்த்திங்கன்னா கோலம் போட ஆரம்பிச்சிட்டோம். கோலம் பார்த்திங்கன்னா நான் சிம்பிளான கோலம் தாங்க போட்டேன். யூஸ்வலாக நான் லக்ஷ்மி கோலம் போட்டு தான் சாமி கும்பிடுவேன். பாப்பா இந்த வருஷம் கண்டிப்பாக கலர் பொடியெல்லாம் போட்டு கோலம் போடணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டா. அண்டு இதெல்லாம் ஒரு சில வயசு வரைக்கும் தாங்க. ஏன்னா நானே சின்ன பிள்ளையாக இருக்கப்போ ஒரு 8th standard 9th standard படிக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா தெருவில் பொங்கல் அப்போ யார் யார் என்ன கோலம் போடுறாங்க அப்படின்னு பார்க்குறதே எல்லா பிள்ளைங்களோட வேலையாக இருக்கும். ஸோ ஜாலியாக ஒரு வாக் போய் எல்லாத்தையும் பார்ப்போம். பட் இப்போ இருக்க காலத்தில் யாரும் அந்த மாதிரி பண்ணுறது இல்லைங்க. இப்போ கோலம் போடுறதே கம்மியாக போயிடுச்சு. அந்த மாதிரி இருக்க நேரத்தில் நம்ம குழந்தைங்களுக்கு என்னென்னாவது சொல்லித்தரணும் இல்லைங்களா? அதுவும் இல்லாமல் குழந்தைங்களும் எக்ஸைட்டடாக இருந்தால் ரொம்ப பெரிய செலவெல்லாம் இருக்காதுங்க. ஒரு கலர் பொடி பார்த்திங்கன்னா டம்ளர் 10 ரூபா அப்படின்னு தான் விற்கிறாங்க. நான் பாப்பாக்காக பார்த்திங்கன்னா 10 கலர் தான் வாங்கினேன். ஸோ வருஷத்தில் ஒரு நாள் 100 ரூபா செலவு பண்ணுறது ஒன்றும் தப்பு இல்லைல்ல. ஸோ அதனால் எல்லா கலர்ஸும் வாங்கிட்டு வந்துட்டு நாங்கள் கோலம் போட ஆரம்பிச்சிட்டோம். பாப்பாவும் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணா. ஸோ உங்கள் வீட்லேயும் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்லாம் வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள். இதெல்லாம் ஒரு மெமரிஸ் தான். இப்போது அவங்க பெரியவங்களானாங்கன்னா காலேஜு வேலை அப்படின்னு போயிடுவாங்க. ஆனால் நமக்கு கூட இருக்க போகிறது இந்த மெமரிஸ் தான். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குழந்த இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி பொங்கல் சீசனில் ஃபெஸ்டிவல் டைமில் என்னென்ன அப்போல்லாம் நீங்கள் சின்ன பிள்ளையா இருக்கப்போ வச்சு செலப்ரேட் பண்ணிங்களோ அதை கண்டிப்பாக இப்போயும் அந்த குழந்தைங்களுக்கு கொடுங்க. அவங்களும் இந்த ஜென்ரேஷன் குழந்தையும் மிஸ் பண்ணாமல் அனுபவிக்கணும். ஸோ அதுதான் இந்த பாயிண்ட். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு நாங்கள் பொங்கல் வச்சுட்டோம். எங்கள் வீட்டில் பொங்கல் நல்லாவே பொங்குச்சுங்க. நான் சக்கரை பொங்கல் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பால் பொங்கல். இதுதான் எங்களோட பொங்கல் மெனு சூரிய பகவானுக்கு படைக்கிறதுக்காக. ஸோ காலையில் எல்லாருமே எந்திரிச்சு ஃபஸ்ட்டு பொங்கி வரப்போ நாங்கள் பார்த்து சாமி கும்பிட்ருவோம். ஏன்னா அது ரொம்ப முக்கியம். இதுக்கு கற்பூரம் காமிச்சிட்டு அடுத்து ஃபர்தராக வெல்லம் எல்லாம் நம்ம என்னென்ன சேர்க்கணுமோ நெய், முந்திரி, திராட்சை தாளித்து கொட்டி இந்த மாதிரி பொங்கல் ரெசிபி ஆஸ் கண்டினியூ பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா டிஃபன் வேலையும் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பிதுக்கம்பருப்பு குழம்பு வைக்கலான்ட்டு. பிதுக்கம்பருப்புனா அவரை கொட்டையை உரித்து நாங்கள் தண்ணியில் நைட்டு தூங்குறப்ப கொட்டிடுவோம். ஸோ காலையில் எந்திரிச்சு நம்ம அதை ஒன்று ஒன்றா ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த சீட் கோட் மட்டும் தனியாக வந்துடும், உள்ளார இருக்க பருப்பு மட்டும் தனியாக வந்துடும். ஸோ அந்த சீட் கோட் ரிமூவ் ஆன பருப்பை வச்சு குழம்பு செய்வோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இதில் வந்து வெஜிடேரியனும் பண்ணுவாங்க, நான் வெஜிடேரியனும் பண்ணுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரெசிபி வேணும் அப்படின்னா கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த பருப்பு எப்படி செய்து அதுக்கப்புறம் எப்படி நம்ம குழம்பு வைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நான் ஒரு வீடியோவாக எடுத்து போடுறேன்.
ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க இந்த குழம்பு. அதே மாதிரி குழந்தைங்களுக்கும் ஈஸியாக இருக்கும் சாப்பிட. நம்ம ப்ரெஷர் குக்கரில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 விசில் விட்டோன்னா வெந்துடும். அதே அந்த பருப்பு குழஞ்சி வந்துச்சுன்னா இன்னும் டேஸ்டியாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா பாப்பாவும் எஞ்சிட்டா. ஸோ அவளை ரெடி பண்ணிட்டேன். இவ தான் என்னோடய பாப்பா. பேர் பார்த்திங்கன்னா சைந்தவி. இவங்களுக்கு 4.5 வயசு ஆகுது. ரொம்பவே சுட்டி. இதுக்கப்புறம் இவளோட சேட்டை வீடியோஸ் எல்லாம் நிறைய பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் குழந்த இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக பொங்கல் அன்றைக்கி சூப்பராக ரெடி பண்ணி அவங்களையும் சந்தோஷப்படுத்துங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நானும் ரெடி ஆகிட்டு வந்துட்டு வடை போட்டுட்டா வேலை முடிஞ்சது. சாமிக்கு மேலே எல்லாமே கோலம்லாம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. ஸோ அதனால் நான் சின்சியராக வடை போட்டுட்ருக்கேன். ஸோ நான் பார்த்திங்க அப்படின்னா என் பேர் லக்ஷ்மி. நான் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். பேரலி குழந்த, வீடு எல்லாமே ஒழுங்காக பார்த்துக்கிற ஒரு நார்மலான ஒர்க்கிங் ஹவுஸ் ஒய்ஃப். அது அவ்வளோதான் என்னோடய ஐடென்டிட்டி. ஸோ இதுக்கப்புறம் எங்களோட வீடியோஸ் நிறைய வரும், அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் இல்லை ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் தேவை அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை பற்றின வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அடுத்து பார்த்திங்கன்னா நாங்கள் மேலே வந்துட்டு சூரிய நாராயணருக்கு கிழக்கு பக்கமாக பார்த்து படையலெல்லாம் போட்டாச்சு. இப்போது நாங்கள் ஹாப்பியாக சாமி கும்பிட்டுட்டு அடுத்து என்ன பிரசாதம், டிஃபன் எல்லாமே என்ஜாய் பண்ண போகிறோம். இன்றைக்கி நான் செய்த சக்கரை பொங்கல், பால் பொங்கல், உளுந்து வடை, மஞ்சள் பிள்ளையார் வச்சுருக்கேன். அப்புறம் அவரைக்கொட்டை, வாழைப்பழம், வெத்தலை பாக்கு வாழைப்பழம், பூசணிக்காய். ஏன் இதெல்லாம் நான் வைக்கிறேன் அப்படின்னா, ஒரு சிலர் எல்லா காயும் வச்சு சாமி கும்பிடுவாங்க. எங்கள் ஊர் பக்கம்லாம் பார்த்திங்கன்னா மாட்டு பொங்கல் அன்னைக்கு பட்டி விடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இங்கே அந்த மாதிரி எதுவும் இல்லாததுனால நான் முதல் நாளே பூசணிக்காய், அவரைக்கொட்டை எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுருவேன். சாமி கும்பிட்டு எல்லாம் முடிச்ச அப்புறம் பாப்பாவுக்கு இன்றைக்கி குஞ்சலம் வச்சு ஜடை போட்டிருந்தேன். ஸோ அதில் ரொம்ப என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருந்தா. ஸோ அந்த வீடியோ தான் இது, ஷார்ட்ஸாக கூட அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ உங்கள் வீட்டில் பொங்கல் எப்படி போச்சு அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் காணும் பொங்கல் வாழ்த்துக்கள். பாய்.